அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட் தான் பார்க்க போகிறோம். பர்ஃபி தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு பர்ஃபி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்கும்போது ஒரு மில்க் பர்ஃபி மாதிரி இருக்கும். ஆனால் இது மில்க் பர்ஃபிலாம் கிடையாதுங்க. செம்ம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போ வாங்க இந்த பர்ஃபி எப்படி பண்ணலாம் அப்படின்றதாங்க பார்க்க போகிறோம். அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேங்க. இதை நம்ம வறுக்க போகிறோம். அடுப்பு வந்து சிம்லேயே இருக்கட்டும். ஒரு கப் அளவுக்கு சேர்த்தாச்சு. இதில் கொஞ்சம் முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். 20 முந்திரி பருப்பு இருக்கும், இதை நான் சேர்த்துருக்கேன். இது ரெண்டையும் சேர்த்து நம்ம நல்லா வறுக்க போகிறோம். ரொம்ப நேரம் வறுக்கணும்லாம் அவசியம் இல்லைங்க. எள்ளு வந்து வெடிக்கக்கூடாது. லைட்டாக வாசம் வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். சிம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. எள்ளு வந்து வெடிச்சிடக்கூடாது, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. நல்லா வாசம் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். இப்போ நல்லா வாசம் வர ஆரம்பிச்சிச்சு. கலரும் பாருங்கள், ரொம்ப சேஞ்செல்லாம் ஆகலை. இந்த அளவுக்கு வறுத்தாலே போதும். இப்போது நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா தட்டில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டேன். இது கொஞ்சம் சூடாக இருக்கும் இல்லையா, ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் சேர்த்து நம்ம அரைக்கணும். இது கொஞ்சம் ஆறட்டும். இப்போ ஆறிடுச்சு. மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டேன். இதை நம்ம விட்டு விட்டு அரைச்சிக்கோங்க. ரொம்ப அரைச்சிடக்கூடாது, விட்டு விட்டு அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், லைட்டாக கொர கொரன்னு தான் அரைச்சிருக்கேன். இந்த அளவுக்கு தான் அரைக்கணும். விட்டு விட்டு அரைச்சிக்கோங்க, அது ரொம்ப முக்கியங்க. இது இருக்கட்டும். அதே பேன் தான் அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போது இதில் ஒரு கப் அளவுக்கு பால், ஒரு கப்னால் 250 ml பால் எடுத்திருக்கேன். இந்த பாலை நம்ம சேர்த்துடலாம். இந்த பால் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ பாருங்கள், பால் வந்து நல்லா சூடாகிடுச்சு. அடுப்பு வந்து சிம்மில் வச்சுட்டேன். இதில் நம்ம சர்க்கரை எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது. நான் அன்றைக்கி கற்கண்டு சேர்க்குறேன். நீங்கள் வேணால் சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம், இல்லை வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எது விருப்பமோ அதை சேர்த்துக்கோங்க. நான் அன்றைக்கி அரை கப் அளவுக்கு கற்கண்டு சேர்த்துருக்கேன். இதை அப்படியே சேர்த்துட்டேன். இது சூட்டில் தானே இருக்குது, சீக்கிரமாகவே கரைஞ்சிடும். இது கரையட்டும். கரைஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கற்கண்டெல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு பாலில். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்தோம்ல எள்ளும் முந்திரி பருப்பும், அதை நம்ம சேர்க்க போகிறோம். இன்னும் அடுப்பு சிம்மில் தாங்க இருக்குது. சேர்த்துடலாம். சேர்த்துடலாம், எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. இப்போது அரை கப் அளவுக்கு பால் பவுடர் எடுத்திருக்கேன். பால் பவுடர் சேர்க்குறது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு சேர்ந்தா நல்லாயிருக்கும். சேர்க்க விருப்பம் இல்லைன்னா பால் ஆடை இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பால் பவுடர் சேர்க்கணும்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பால் பவுடர் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா பால் ஆடை இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், அது நல்லாவே இருக்கும். டேஸ்ட்டுக்காக தான் நம்ம சேர்க்குறோம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கட்டிகள் எல்லாம் பார்த்துக்கோங்க. பால் ஆடை அப்படியே சேர்க்காம மிக்சியில் போட்டு ஒரு அடிச்சுட்டு சேர்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். திப்பி திப்பியாக இருக்காது உங்களுக்கு.
எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போது வாசனைக்காகவும் டேஸ்ட்டுக்காகவும் நம்ம வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் எடுத்திருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இதுக்கு நெய்யும் ஜாஸ்தி தேவையில்லைங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் மட்டும் தான் சேர்க்க போகிறோம். நம்ம எள் எடுத்துருக்கோம் இல்லையா, அதுலேயே கொஞ்சம் எண்ணெய் வரும். அதனால் வந்து பாத்திரத்தில் ஒட்டாது. கலந்து விட்டே இருங்க. இது சீக்கிரமாகவே கெட்டி போட்டுரும். இங்கே பாருங்கள், சீக்கிரமாகவே கெட்டிப்பட்டுச்சு. இப்போது ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்க்க போகிறேன். இதுக்கு மேலே சேர்க்கனாலும் சேர்க்கலாம், ஆனால் அரை டேபிள் ஸ்பூனே கரெக்டாக தான் இருக்கும், அதுக்கு மேலே வேண்டாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். பாருங்கள், ரொம்ப கம்மியாக தான் நெய் எடுத்திருக்கேன், போதும். நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அப்படியே பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும். அப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். மொத்தமே ஒரு 10 நிமிஷம் தாங்க ஆகும் இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நீங்கள் வெல்லம் கூட சேர்த்து செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், பாத்திரத்தில் ஒட்டாமல் வந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த மாதிரி பதம் வந்தோன்னா அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு கெட்டியாயிடணும், அப்போ தான் நமக்கு செட் ஆகும். இதுக்கப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்றத பார்க்கலாம். செட் பண்ணுறதுக்காக ஒரு பாக்ஸ் எடுத்திருக்கேன். அதில் பட்டர் போட்டு வச்சுருக்கேன். எடுக்கிறது ஈஸியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். பட்டர் இல்லைன்னா கொஞ்சமாக நெய் தடவிக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இந்த பாக்ஸ் இல்லைன்னா ஒரு தட்டு எடுத்துக்கோங்க, இல்லைன்னா டிஃபன் பாக்ஸ் இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நம்ம சமப்படுத்திக்கலாம். சமப்படுத்தினதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். ஃப்ரீசரில் வேணால் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா நல்லா செட் ஆயிரும். வெளில வச்சிங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு செட் ஆகும். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஈஸியாக செட் ஆயிரும். அதுக்காக தான் ஃப்ரிட்ஜில் வைக்கிறோம். இப்போ நல்லா செட் ஆயிடுச்சு. ஒரு தட்டாக கவுத்தி போட்டுக்கலாம். அப்படியே டிமோல்ட் பண்ணிடலாம் நம்ம இதை. பாருங்கள், சூப்பராக வந்துடுச்சு. இந்த பேப்பர் எடுத்துடலாம். சூப்பராக செட் ஆகி வந்திருக்கு. இப்போ நம்ம பீஸ் போட்டுக்கலாம். எந்த ஷேப் வேணாலும் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் லைக் பண்ண மறக்காதீங்க. அப்போ தான் இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் ஷேரும் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோ நம்ம சந்திக்கலாம். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் நிறைய பேர் நம்ம சேனலில் பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அது எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் ஷேரும் பண்ணிடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.